இந்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவில் அறுபது திரைப்படங்களுக்கு மேலே ரிலீஸ் ஆகிருக்கு. இதில் பல படங்கள் வெற்றி படங்களாக அமைஞ்சாலும் சில படங்கள் மொரட்டு ஃப்ளாப் ஆகிருக்கு. அப்படி மொரட்டு ஃப்ளாப்பான பத்து திரைப்படங்களுடைய லிஸ்ட்டை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே ஒரு ரெட் கலர் பட்டன் வச்சுருக்கோம், அதை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். மொரட்டு ஃப்ளாப் லிஸ்ட்டில் முதல் திரைப்படம் மாணிக். மாகாபா ஆனந்த் ஹீரோவாக நடிச்சிருக்கும் இந்த படம் தான் இந்த வருஷத்தோட ஆரம்பத்தில் ரிலீஸ் ஆன முதல் தமிழ் திரைப்படம். ஜனவரி நாலாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆனது. மாகாபா ஆனந்த் தொடர்ந்து ஹீரோவாக நிறைய திரைப்படங்களை நடிச்சு தான் வராரு. ஆனால் அவருக்கு படம் எதுவும் பெருசாக ஓட மாட்டேங்குது. இந்த படம் ரிலீஸ் ஆனதே நிறைய பேருக்கு தெரியாது. இந்த படம் ரிலீஸ் ஆகி மொரட்டு ஃப்ளாப் ஆயிடுச்சு. நல்ல கதைகளுடைய படங்களை அவர் மட்டும் தேர்ந்தெடுத்து நடித்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கும் வெற்றி கிடைக்கும். ரெண்டாவது படம் குத்தூசி. ஏஆர் முருகதாஸ் அவர்களுடைய தம்பியான திலீப் தான் இந்த படத்துடைய ஹீரோ. வேலைக்காக வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கிராமத்தில் இருப்பார் ஹீரோ. அவருடைய கிராமத்தில் விவசாயிகளுக்கு ஏற்படுற பிரச்சனையை பார்த்துட்டு வெளிநாட்டுக்கு போகிற பிளானை கேன்சல் பண்ணிடுவார். விவசாயிகளுக்காக போராட ஆரம்பிச்சிருவார். இதுதான் இந்த படத்துடைய சிம்பிளான ஸ்டோரி. இந்த படம் ரிலீஸ் ஆனது யாருக்கும் அதிகபட்சம் தெரியாது. இந்த படத்துக்கு பெரிய வரவேற்பு எதுவும் கிடைக்கல. இந்த படமும் முரட்டு ஃப்ளாப் ஆயிடுச்சு. அடுத்ததாக மூணாவது படம் சிம்பா. பரத்தும் பிரேம்ஜியும் இந்த படத்தில் முக்கியமான ரோல் பண்ணியிருந்தாங்க. ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதி குத்தூசியோட தான் இந்த படமும் ரிலீஸ் ஆனது. இந்த படம் எடுத்து ரெண்டு வருஷமாக ரிலீஸ் பண்ண முடியாமல் வச்சுருந்தாங்க. கடைசியாக ஒரு வழியாக ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் படம் ஃப்ளாப் ஆயிடுச்சு. நாலாவது படம் நேத்ரா. நம்ம வினய் தான் இந்த படத்தோடைய ஹீரோ. கிரைம் த்ரில்லர் கேட்டகரியில் இந்த படத்தை எடுத்திருந்தாங்க. இந்த படத்துக்கு ஃபஸ்ட்டு நாளே ரொம்பவே மோசமான விமர்சனங்கள் தான் கிடச்சிது. அதனால் இந்த படம் டோட்டலாக டவுன் ஆயிடுச்சு. அஞ்சாவது படம் சித்திரம் பேசுதடி பார்ட் டூ. சித்திரம் பேசுதடி முதல் பாகத்தை மிஸ்கின் அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருந்தார். அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது நிறையவே பாசிட்டிவான விமர்சனங்கள்லாம் கிடச்சிது. அது மட்டும் இல்லாமல் வசூலும் அந்த படம் ஓரளவுக்கு அள்ளுச்சு. அந்த படத்தோட டைட்டிலை வச்சு ராஜன் மாதவ் என்ற டேரக்டர் இந்த படத்தை எடுத்திருந்தார். இந்த படம் பயங்கரமாக சொதப்பிடுச்சு. அதுக்கு காரணம் என்னென்னா இந்த படத்தை எடுத்து நாலு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. உலா அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு டைட்டிலை வச்சுருந்தாங்க. ஏதோ பிரச்சனைகளால் இந்த படம் ரிலீஸ் ஆகாமல் தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. கடைசியாக டைட்டிலை மாற்றி இந்த படத்தை பிப்ரவரி மாதம் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படம் பயங்கரமாக ஃப்ளாப் ஆயிடுச்சு. அடுத்த படம் தாதா எயிட்டி செவன். இந்த படத்தோட ட்ரெய்லரை பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சரி படமும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா படம் பயங்கர மொக்க. இந்த படம் மார்ச் மாதம் ரிலீஸ் ஆகி பயங்கர ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஏழாவது படம் தேவ். தீரன் அதிகாரம் ஒன்று படத்தில் நம்ம கார்த்தி ரகுலோட கெமிஸ்ட்ரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதை காரணமாக வச்சு தான் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க அந்த புதுமுக டைரக்டர். அட்வென்ச்சர் கலந்த லவ் ஸ்டோரி அப்படின்னு ப்ரொமோட் பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் படத்தில் ஏதோ உப்பு சப்பு இல்லாத மாதிரியே ஒரு ஃபீல். படம் லென்த்து வேறு ரொம்பவே அதிகங்க. மொதல் நாளே இந்த படம் பயங்கரமாக அடி வாங்கிடுச்சு. பதினஞ்சு நிமிஷத்தை கட் பண்ணிலாம் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் படத்தோட பட்ஜெட் ரொம்பவே அதிகம். அதனால் அவ்வளோ கலெக்ட் பண்ண முடியலை. இந்த படம் பயங்கரமாக சொதப்பிடுச்சு. நீங்கள் படம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க, ஆனால் தேட்டரில் பார்த்தவங்க மட்டும் சொல்லுங்கள் படம் நல்லா இருக்கா என்னென்னு.
அடுத்த திரைப்படம் பரத்தோட பொட்டு. அவெஞ்சர்ஸ் படத்துக்கு ஈக்குவலாக கிராஃபிக்ஸ்லாம் பயன்படுத்தி வடிவுடையான் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருந்தாருங்க. எண்டு கேம் எவ்வளோ எதிர்பார்ப்பில் வெளியானதோ அதே எதிர்பார்ப்பில் இந்த படம் இந்தியா முழுவதும் ஆயிரம் தேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடியாவது இந்த படம் வசூல் பண்ணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் ஜஸ்ட் மிஸ்ஸில் இந்த படம் ஃப்ளாப் ஆயிடுச்சுங்க. அடுத்த படம் வந்தால் ராஜாவை தான் வருவேன். சிம்பு அவர்கள் ஹீரோவாக நடிக்க சுந்தர் சி இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருந்தார். தெலுங்கு படத்தோட ரீமேக்காக தான் இந்த படத்தை உருவாக்கியிருந்தாங்க. என்னமோ தெரில, சிம்பு அவர்கள் கரெக்டாக தான் ஷூட்டிங்லாம் போயிட்டு வந்தார். ஆனால் இந்த படம் ஃப்ளாப் ஆயிடுச்சுங்க. கடைசியாக பத்தாவது படம் நைன்டி எம்எல். வருஷ வருஷம் ஏதாவது ஒரு டேரக்டர் அடல்ட் ஃபிலிம் எடுத்து சர்ச் ஆகிறது வழக்கம். அந்த வரிசையில் உருவானது தான் இந்த நைன்டி எம்எல். ஓவியா ஆர்மின்னு ஒரு குரூப் சுற்றிட்டு இருந்தாங்க. அவங்க போய் இந்த படத்தை பார்த்துட்டு இருந்தால் கூட படம் ஓடி இருக்கும். ஆனால் படம் சுத்தமாக ஓடலைங்க. படத்தை நானும் பார்த்தேன். படம் வந்து பார்க்கும்போது ஒரு படம் மாதிரியே இருக்காது. இந்த இப்போல்லாம் வெப் சீரிஸ் வருது பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். இதில் ரெண்டாவது பார்ட் வேறு எடுக்க போகிறாங்களாம். வாழ்த்துக்கள். இந்த பத்து படங்கள் தான் இந்த வருஷம் ரிலீஸ் ஆகி பயங்கரமாக சொதப்பன படங்கள். இதில் இன்னும் நிறைய படங்கள் இருக்குது. அதெல்லாம் ரிலீஸ் ஆனதே நிறைய பேருக்கு தெரியாது. அதெல்லாம் இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.